அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்மொழிக் கொள்கை அமுல்படுத்தியதால் ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் தொடக்கப்பள்ளிகளில் 1 முதல் 5 வகுப்பு வரை இந்திய கட்டாயம் என்ற அரசாணையை ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி வெளியிட்டது. அதற்கு உத்தவ் தாக்கரே சிவசேனா கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. அதனையடுத்து ஜூன் 17ஆம் தேதி அரசாணை திருத்தம் செய்யப்பட்டு தொடக்கப்பள்ளிகளில், அதாவது 1 முதல் 5 வகுப்பு வரை இந்தி கட்டாயமில்லை என்று அறிவித்தது. இதனை கொண்டாடும் வகையில் ராஜ் உத்தவ் தாக்கரே அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்தினார். இந்த கூட்டத்தில் கடந்த 20 ஆண்டுகளாக பிரிந்திருந்த அவருடைய உறவினரும் மகாராஷ்டிரா நவ நிர்மான் கட்சியின் தலைவருமான ராஜ் தாக்கரே அவரும் இணைந்து கொண்டார்கள். இருவரும் இணைந்து கொண்டு இந்தியை தொடக்கப்பள்ளிகளில் கட்டாயமாக கற்றுத்தரக்கூடாது என்று அறிவித்தார்கள். இதனையடுத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த இருவரும் இப்படி அறிவித்ததற்கு மிகப்பெரிய வரவேற்பை தந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நடக்கின்ற இந்தி எதிர்ப்பானது மகாராஷ்டிராவிலும் பரவியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இதுவரை பிரிந்திருந்த உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரே இந்தி மொழி எதிர்ப்பதற்காகவே ஒன்று சேர்ந்து ஒரே மேடையிலே தோன்றியுள்ளார்கள். தமிழகத்தின் இந்தி எதிர்ப்பானது தமிழகத்தின் எல்லைகளை கடந்து மகாராஷ்டிராவில் புயலை கிளப்பியுள்ளது என்று பாராட்டினார். ஆனால் இதை உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியானது முற்றிலும் ஏற்கவில்லை. ஸ்டாலினுடைய வாழ்த்துக்களை நிராகரித்து விட்டது. அதாவது சிவசேனா கட்சியைச் சேர்ந்த எம்பியான சஞ்சய் ராவத் பேசுகையில், நாங்கள் இந்தி மொழியை எதிர்க்கவே இல்லை. நாங்கள் எதிர்ப்பது என்னவென்றால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடக்கப்பள்ளியில் 1 முதல் 5 வகுப்பு வரை இந்தியை கட்டாய பாடமாக்கக்கூடாது என்பதை மட்டுமே நாங்கள் ஏற்கிறோம். முதல்வர் ஸ்டாலின் சொன்ன கருத்தை நாங்கள் ஏற்கவில்லை. அதற்கு எந்த ஒரு முக்கியத்துவம் தரவில்லை என்று தெளிவாக கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய இந்தி எதிர்ப்பு என்பது தமிழகத்தைப் போல இந்திய எதிர்ப்பல்ல. உங்களுடைய இந்திய எதிர்ப்பு என்பது வேறு, எங்களுடைய இந்திய எதிர்ப்பு என்பது வேறு. நாங்கள் தொடக்கப்பள்ளியில் மட்டுமே 1 முதல் 5 வகுப்பு வரை மட்டுமே நாங்கள் கட்டாய இந்தியை எதிர்க்கிறோம் என்று கூறியுள்ளார். இன்னும் அதற்கு மேலே சென்று நாங்கள் இந்தி பேச மாட்டோம் என்று எங்கேயுமே கூறவில்லை. மற்றவர்கள் இந்தி பேசுவதற்கும் எந்த வகையிலும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் நாங்கள் இந்தியில்தான் பேசி வருகிறோம் என்று சஞ்சய் ராவத் அவர்கள் கூறியுள்ளார்கள். மகாராஷ்டிராவில் பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் இந்தியில்தான் பேசுகிறார்கள். சட்டமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்திலும் சரி, அவர் இந்தியிலேயே பேசுகிறார்கள், இந்தியிலேயே பேட்டி தருகிறார்கள் என்று தெளிவாகியுள்ளார். அதே போல மகாராஷ்டிராவானது இந்திய சினிமாவின் மாநிலம், ஹிந்தி நாடகத்தின் ஒரு மாநிலம், ஹிந்தி இசையின் ஒரு மாநிலம் மகாராஷ்டிரா என்று தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே திமுகவின் எதிர்ப்பு என்பது வேறு, மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே சிவசேனா எதிர்ப்பு என்பது வேறு. இது முதல் முறை மட்டுமல்ல, ஏற்கனவே ஒரு முறை இந்திய கூட்டணியில் அனைத்து கட்சியும் கலந்து கொண்ட பொழுது அன்று நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியில் பேசினார். அப்பொழுது இந்தியில் பேசுவது புரிவதில்லை, எனவே ஆங்கிலத்தில் பேசுங்கள் என்று நிதிஷ்குமாரிடம் சொன்ன பொழுது அப்பொழுது அதே கூட்டத்தில் இருந்த ஸ்டாலின் மற்றும் TR பாலும் இருந்தார்கள். அவர்களை பார்த்து, நான் இந்தி பேசுவதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்களும் இந்தியை கற்றுக்கொள் என்று கூறியுள்ளார். இதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் தமிழகத்திலிருந்து வரவில்லை. தற்பொழுது இரண்டாவது முறையாக மகாராஷ்டிராவிலும் தங்களுடைய இந்தி எதிர்ப்பு என்பது தமிழகத்தின் இந்திய எதிர்ப்பு போல் அல்ல, அது வேறு, இது நாங்கள் வேறு. நாங்கள் எதிர்ப்பது தொடக்கப்பள்ளியில் மட்டுமே இந்தியை கட்டாயமாக கற்றுத்தரக்கூடாது என்று தெளிவாக பேசியுள்ளார்கள்.